Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கொத்து கொத்தாக மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட தமிழர்கள், செம்மணியில் வெடித்தது அணையா தீபம் போராட்டம். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் அரசின் சதி அம்பலப்படுத்தும் archuna. யாழில் பலத்த காற்று காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்து சேதம். சந்தையில் உச்சம் தொட்டது பச்சை மிளகாயின் விலை. அனுர அரசின் எதேச்சாதிகாரம், கொதித்தெழும் சஜித் பிரேமதாச. அரசியல்வாதிகளின் முகவரியாக மாறப்போகும் மகசின் சிறைச்சாலை, ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. என் கணவர் அப்பாவி, மஹிந்தானந்தவின் மனைவி கவலை. யாழில் கிணற்றில் பெண்ணின் சடலம், தவிக்கும் பிள்ளைகள். தமிழர் பகுதியை உலுக்கிய சம்பவம், தாய் கண்முன்னே பலியான பதினைந்து வயது மகள். திருட்டுச் சம்பவங்களோடு தொடர்பு, முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணியில் எலும்புக்கூடுகளாய் மீட்கப்படும் உறவுகளுக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு ஏற்றப்பட்டு முன்னெடுக்கப்படும் போராட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் செம்மணி மண்ணில் புதைகுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு என்ற பெயரில் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து ஆகிய மூன்று தினங்களுக்கு இரவு பகலாக விளக்கேற்றி அகம்சை வழியில் உணவு தவிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ள ஐக்கிய நாடுகள் உயர் அதிகாரியின் பார்வைக்கு குறித்த பிரச்சனையின் ஆழத்தை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இன்று இலங்கைக்கு வரவுள்ள நிலையில் அவரை வடக்கு பகுதிகளுக்கு வரவிடாமல் செய்ய சதி நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி அணையா தீபம் ஏற்றப்பட்டு போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட archuna, இந்த போராட்டம் அரசியலை தாண்டி உறவுகளுக்காக நடைபெறும் போராட்டம். ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை வந்திருந்தார். இதில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆணையாளரை வடக்கு பகுதிக்கு வரவிடாமல் செய்ததாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று மாலை திடீரென்று கடும் காற்றுடனான மழை வீழ்ச்சி பதிவாகியது. கடும் காற்றால் பல இடங்களில் மரங்கள், மரக்கிளைகள் முறிந்து விழுந்தன. அத்துடன் மின்சாரம் சில இடங்களில் தடைப்பட்டது. சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த கடும் காற்றுடன் கூடிய மழையால் மக்கள் பெரும் சிரமங்களையும் பாதிப்புகளையும் எதிர்கொண்டனர். இதனிடையே நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட சரிகமப இசை நிகழ்ச்சி இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை சப்ரகமுவ மாகாணம், கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதேச்சதிகார வழியில் பயணிப்பதற்கு முற்படுவதாக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். அரசாங்கத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு எதிராக சேறு பூசும் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இது கூட ஒரு வகையில் அரசியல் அழுத்தம்தான். இதற்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம். அரசாங்கம் தவறளித்தால் அதை முதுகெலும்புடன் சுட்டிக்காட்டுவோம். இந்த அரசாங்கம் எதேச்சாதிகார வழியில் பயணிக்க முற்படுகிறது. இதை தடுப்பதற்கு முற்படும் அனைத்து தரப்பினரும் ஒடுக்கப்படுகிறனர். இதை நாட்டு மக்கள் விரைவில் புரிந்து கொள்ளுவார்கள் என அவர் மேலும் தெரிவித்தார். எதிர்காலத்தில் இந்த நாட்டில் உள்ள பெருவாரியான அரசியல்வாதிகளின் முகவரியாக மகசின் சிறைச்சாலை மாறக்கூடும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். ஊழல் குற்றச்சாட்டில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளின் முகவரியாக மெகசின் சிறைச்சாலை மாறி வருகிறது. கடந்த காலங்களில் மோசடிகளில் ஈடுபட்டோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மக்களின் பணத்தை கொள்ளையடித்தனர். கடந்த ஜனாதிபதிகள் கூட இரண்டு சம்பளங்களை பெற்று வந்தனர். ஆனால் எமது ஜனாதிபதி அவ்வாறு செயற்படுவது இல்லை என அவர் குறிப்பிட்டார். முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேயின் மனைவியும் மறைந்த பிரதமர் டி எம் ஜெயரத்னவின் மகளுமான ஜெனானி ஜெயரத்ன ஊழல் வழக்கில் தன்னுடைய கணவர் தண்டிக்கப்பட்டதை கண்டித்து சமூக ஊடகத்தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். மஹிந்தானந்த அளுத்கமகேயின் அதிகாரப்பூர்வ பகிரப்பட்ட பதிவில் தனது கணவர் நிரபராதி என்றும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்திற்கு சட்ட செயல்முறை அரசியல் ரீதியாக செல்வாக்கு செலுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். அதே நேரம் நீதி அமைச்சரின் அண்மைய கருத்தை அவர் கேள்வி எழுப்பினார். என்பிபி ஆட்சியில் இல்லாவிட்டால் அத்தகைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்காதென்றும் மஹிந்தானந்தவின் மனைவி சுட்டிக்காட்டினார். தனது கணவர் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக மஹிந்தானந்தவின் மனைவி மேலும் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் வசாவிளான் பகுதியில் உள்ள தோட்ட கிணறு ஒன்றில் இருந்து மூன்று பிள்ளைகளின் தாயொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் வசாவிளான் சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதுடைய பெண்ணின் சடலமே மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் அண்மைய நாட்களில் மன அழுத்தத்தோடு காணப்பட்டதாகவும் நேற்றைய தினம் காலை அவரை காணவில்லை என்றும் உறவினர்கள் குறிப்பிட்டனர். அதேவேளை அவரை தேடிய போது தோட்ட கிணற்றில் சடலமாக காணப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சடலமானது மீட்கப்பட்டு உடல்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார்.
இந்நிலையில் குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கார் விபத்தில் பதினைந்து வயது சிறுமி உட்பட இருவர் பலியாகியுள்ளதாகவும் ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள வந்தாரமூலையில் இருந்து களுவாங்கேணி நோக்கி பயணித்த கார் ஒன்று இன்று அதிகாலை இரண்டாவது மைல்கல் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி பனை மரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. சம்பவத்தில் காரின் சாரதி மற்றும் அதில் பயணித்த பதினைந்து வயது சிறுமி சாரதி உயிரிழந்ததோடு சிறுமியின் தாயார் படுகாயமுற்ற நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் படுகாயமுற்ற பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் இருந்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவப்பங்கேணியில் உள்ள அவர்களின் பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக சம்பவ தினமான இன்று அதிகாலை கார் சாரதியுடன் பயணித்த போது கார் வேக கட்டுப்பாட்டை மீறி பனை மரத்தோடு மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு திருட்டுச் சம்பவங்களோடு தொடர்புடைய முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் நாரகன்பிட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டார். நாரகன்பிட்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கொழும்பு நாரகன்பிட்டிய பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ளவர் அயகம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் என கூறப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நாரகன்பிட்டி பிரதேசத்தில் வீடொன்றின் கதவை உடைத்து ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியுடைய பொருட்களை திருடுதல் மற்றும் நாரகன்பேட்டை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் கதவை உடைத்து பனிரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியுடைய பொருட்களை திருடுதல் உள்ளிட்ட பல்வேறு திருட்டுச் சம்பவங்களோடு தொடர்புடையவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நாராயண்பட்டிய போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பச்சை மிளகாய் ஒரு கிலோகிராமின் சில்லறை விலை ஆயிரம் ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தின் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாயின் மொத்த விலை ஐநூறு முதல் அறுநூறு ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளது. இந்நிலையில் சந்தைகளில் பச்சை மிளகாய் ஒரு கிலோகிராமின் சில்லறை விலை ஆயிரம் ரூபாய் வரை உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பச்சை மிளகாயின் அறுவடை குறைவடைந்துள்ளதோடு சந்தை வரத்து வெகுவாக குறைவடைந்ததன் காரணமாக விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதேவேளை தக்காளி ஒரு கிலோகிராமின் விலை அதிகரித்துள்ளது. தக்காளி ஒரு கிலோகிராமின் மொத்த விலை இருநூறு முதல் ஐநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.